தனக்கு பின்னாடி வர கூட்டத்தை அரசியல் படுத்தல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நேற்றைய தினம் கரூர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து சாட்சி. எதனால இவங்களை எல்லாம் தற்கூரி கூட்டம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இதுவரையும் மரத்து மேல ஏறி நின்னு தன் தலைவனை பார்க்கணும்னு நினைச்சவன் இன்னைக்கு மனுஷன் மேல ஏறி நின்னு தலைவனை பார்க்கணும்னு ஓடுறான். இதுவரையும் சேரை உடைச்சிக்கிட்டு இருந்தவன் ஆம்புலன்ஸ் கண்ணாடி உடைக்கிறான், ஆம்புலன்ஸ் உடைக்கிறான். அவருடைய வாகனம் வருது, அந்த வாகனத்துக்கு பக்கத்துல ட்ரிபிள்ஸ்ல பைக்ல வரான், அந்த வாகனத்தின் மீது இடிஞ்சு சரிஞ்சு விழுறான். யாரும் கண்டுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் நடிகரை பார்க்கணும்ட்டு அந்த வாகனத்து பின்னாடி வராங்க. அவங்களுக்கு பின்னாடி வர டூ வீலர்காரங்க அவங்கள இடிச்சு சரிஞ்சு விழுறாங்க, அதையும் கண்டுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்படிப்பட்ட கூட்டத்தை வைத்து நீங்க என்ன அரசியல் பண்ண போறீங்க? முதல்ல உங்க பின்னாடி வர கூட்டத்தை அரசியல் படுத்தணும், மனிதாபிமானத்தை வளர்த்த வைக்கணும். வரத்துல 100ல 10% தான் உங்களுடைய அரசியலுக்காக வருபவர்கள். 90% பேர் உங்களை ஒரு நடிகராக நினைத்து உங்களின் ரசிகர்களாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் எம்ஜிஆர் படத்தை வைத்துக் கொண்டு நாளைக்கே நம்ம எம்ஜிஆர் மாதிரி ஆகிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நேற்றைக்கு வரைக்கும் சினிமா நடிச்சு இன்னைக்கு திடீர்னு அரசியலுக்கு வந்தவர் கிடையாது. அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கணும். அவர் எத்தனையோ ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அவர் பிரிந்து வரும்பொழுது எத்தனையோ மூத்த தலைவர்களை அவரோடு கொண்டு வந்தார். அவர்களின் ஆலோசனைப்படி செயல்பட்டு கொண்டார். அதன் மூலமா தான் அவரால் அரசியல்ல வேரூன்ற முடிந்தது. இன்னைக்கு உங்க பின்னாடி நிக்கிறதெல்லாம் யாரு? இதற்கு முன்னாடி அரசியல் அனுபவம் பெற்றவர்களா? முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களா? சார், உங்களுடைய பாதுகாப்புக்காக எத்தனையோ பவுன்சர்ஸ் வச்சிருக்கீங்க. மாநாட்டுல உங்களை பார்க்கணும்னு ஓடி வர ரசிகர்களை அவங்க தூக்கி வீசுறாங்க. என்ன பண்றீங்க? இதற்கு மேல் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா உங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து, கோட்பாட்டை வகுத்து, கருத்தியல் ரீதியாக அரசியல் செய்ய வேண்டும். தனக்கு பின்னே வரும் கூட்டத்தை கருத்தியல் ரீதியாக உங்கள் பக்கம் திருப்ப வேண்டும். கூட்டத்தை வைத்து குளோரிஃபை பண்ற அரசியல் அப்படிங்கிறதே ஒரு மோசமான அரசியல். என்னை பார்க்க இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, இவ்வளவு பேர் இருந்தாங்க, இது என்ன மாதிரியான அரசியல் அப்படின்றது தெரியல. அந்த காலத்துல அறிஞர் அண்ணாவுடைய கூட்டம்லாம் அவங்க பேசுற கருத்தியலுக்காக வந்த கூட்டம். நீங்க பேசுறதுல ஒரு கருத்தியலும் கிடையாது, ஒரு கொள்கை கோட்பாடும் கிடையாது. அந்த உங்களை பார்க்க வந்த மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்றீங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்களை நல்வழிப்படுத்துறீங்களான்னா அதுவும் கிடையாது. அப்ப எதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டுறீங்க? உயர்நீதிமன்றத்துல நாங்க நடத்த போற கூட்டத்துக்கெல்லாம் அரசாங்கம் கண்டிஷன்ஸ் போடுது அப்படின்னு சொல்லி வழக்கு நடத்துறீங்கல்ல, அந்த வழக்குல அதே நீதியரசர் அவர்கள் என்ன உங்களுக்கு சொன்னாரு? இந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கிறீங்களே நீங்க, உங்களுடைய தொண்டர்கள், தொண்டர்கள்னு கிடையாது, நீங்க அரசியலுக்கு வந்ததுனால அவர்களின் தொண்டர்கள். உங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு பின்னாடி வர அத்தனை கூட்டங்கள் வருதே, பொது சொத்துக்களை சேதப்படுத்துறாங்களே, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களை நல்வழிப்படுத்த மாட்டீங்களான்னு உயர்நீதிமன்ற நீதியரசர் கேள்வி எழுப்பினாரா இல்லையா?
மக்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும். தயவு செய்து இளம் சமுதாயம் நிறைய பேர் இருக்கிறீங்க. நடிகரை பார்ப்பதை விட மனிதாபிமானம் ரொம்ப முக்கியம். சரிந்து விழுந்தவர்கள் மேல நின்னு நீங்க நடிகரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே, கூட்ட நெரிசல்ல நமக்கெல்லாம் முன்னோடி தலைவர்களா பெரியார் இருக்கிறாங்க, அம்பேத்கர் இருக்கிறாரு, மார்க்ஸ், காரல் மார்க்ஸ் இருக்கிறாரு. அவருடைய கருத்துக்களை எல்லாமா நீங்க அந்த இளம் சமுதாயத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க? இல்ல, நக்கல் பண்ற, நையாண்டி பண்ற அரசியலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்க பின்னாடி வரவங்களை அரசியல் படுத்துங்க. உங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் முன்னாடி நிக்கணும். நீங்க அதுக்கு பின்னாடி தான் நிக்கணும். உங்களை தேடி வருபவர்கள் உங்கள் கொள்கைக்காக வரணும், உங்களுக்காக வரக்கூடாது. கூட்ட நெரிசலில் தங்களது உயிர்களை இழந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.